Idly kadai திரைப்படத்தின் முதல் நாள் வசூல். நடிகர் dhanushின் idly kadai திரைப்படம் வரவேற்பை பெற்று வருகிறது. நடிகர் dhanush இயக்கி நடித்த திரைப்படமான idly kadai நேற்று திரையரங்குகளில் வெளியானது. இதில் நாயகியாக நித்யா மேனனும் வில்லனாக அருண் விஜயும் நடித்திருக்கின்றனர். வெளிநாட்டிலிருந்து தன் கிராமத்துக்கு திரும்பும் dhanush தன் தந்தையின் தொழிலான இட்லி கடையை வெற்றிகரமாக நடத்தும் கதையில் சில உணர்வுபூர்வமான தருணங்கள் இருந்ததால் இப்படம் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்று வருகிறது. முக்கியமாக பலரும் குடும்பத்துடன் பார்க்க வேண்டிய படம் என கருத்து தெரிவித்து வருகின்றனர். இதனால் ராயனை தொடர்ந்து இயக்குநராக dhanush இப்படத்திலும் வணிக ரீதியான வெற்றியை பெறுவார் என்றே தெரிகிறது. இந்த நிலையில் இப்படம் முதல் நாள் வசூலாக ரூபாய் பதினோரு கோடி வரை வசூலித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த வார இறுதிக்குள் நல்ல தொகையை வசூலிக்கும் என்றே கணக்கிடப்பட்டுள்ளது. நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.